பிள்ளையே, இந்த நேரம் உன் துணையை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். உடனடியாக உன் துணை வந்துவிட மாட்டாரா? வந்து உன்னுடன் ஆறுதலாக பேச மாட்டாரா? உனக்காக நான் இருக்கிறேன் என்று சொல்ல மாட்டாரா என்றெல்லாம் நீ தவிக்கின்றாய். நீ கவலைப்படாதே, நிச்சயம் நீ விரும்பும் அந்த நாள் வரப்போகின்றது. கூடிய விரைவிலேயே நீயும் உன் துணையும் ஒன்று சேரப்போகிறீர்கள். உன்னுடன் துணையாக அன்போடு தோழனாக அவர் இருப்பார். உன்னுடைய துணை உன்னோடு அன்பாக இருக்கவில்லை என நீ நினைக்கின்றாய். ஆனால் அது உண்மையல்ல. உன் துணை உன் மீது மட்டும்தான் அன்பாக இருக்கின்றார். இந்த உலகில் உள்ள அனைவரும் காட்டிலும் உன் மீது அதிக பாசத்தை வைத்துள்ளார். ஆனால் அது வெளிக்காட்டுவதில்லை. நீ முழு அன்பையும் அவரிடமிருந்து எதிர்பார்க்கின்றாய். அது தவறு கிடையாது. உன் மீது அவர் முன் அன்பை காட்டுகிறார் என்பதை வாய் வார்த்தைகளாலும் அன்பாலும் காண்பிக்க முடியவில்லை. மனதளவிலேயே வைத்துள்ளார். உன் மீது எப்படி அன்பு காட்ட வேண்டும் என்று அவருக்கு தெரியவில்லை. நீ அதை எடுத்து கூறினால் அதை அவர் புரிந்து கொள்வார். அதை விட்டுவிட்டு புரிதல் இல்லாமல் தவறாக நினைத்து உறவை உண்டாக்கிவிடாதே. மனம் கோணாமல் இருவரும் நடந்து கொள்ளுங்கள். உன்னால் முடிந்த அளவிற்கு அவரிடம் அன்பாக இரு. அன்பை மட்டுமே கூறு. கோபத்தை காட்டிக்கொண்டே இருக்காதே. அதற்காக கோபப்படாமல் இரு என்று கூறவில்லை. அவர் மீது தவறு இருந்தால் கோபப்படு. உன் கோபம் நியாயமானது என்று அவருக்கு புரிய வைத்துவிட்டு பிறிது கோபப்படு. இதற்காக கோபப்படுகிறாய் என்று சொல்லாமலே நீ பேசாமல் இருப்பது நியாயமல்ல. இது மிகப்பெரிய தவறு. எங்களுக்குள் பிரச்சனையே இல்லை, மற்றவர்களால் தான் எங்களுக்கு பிரச்சனை வருகிறது என்று நீ நினைப்பது எனக்கு தெரியும். நீ ஏன் மற்றவர்களுக்காக உன் துணையிடம் விலகியிருக்கிறாய்? உன் வாழ்க்கை வாழும் காலம் இது. நாட்களை வீணாக்காமல் ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து பழகு. விட்டு கொடுப்பதற்கு பழகிக்கொள். அதற்காக அனைத்திற்கும் விட்டு கொடு என்று நான் சொல்ல வரவில்லை. உன் துணையிடம் எதை விட்டு கொடுக்க வேண்டும் என்று உனக்கு புரிகிறதோ அதை மட்டும் விட்டு கொடு. விட்டு கொடுப்பவர்கள் என்றும் கெட்டு போவதில்லை. கோபத்தை காட்ட காட்ட பிரச்சனைகள் பெரிதாகுமே தவிர சரியான தீர்வு கிடைக்காது. அன்பு என்று மறைந்து போகக்கூடாது. அன்பு மட்டுமே சிறந்த ஆயுதம். அதனை கொண்டு செயல்படு. என் வைரமே, உன் உறவை நீ தக்க வைத்து கொள்ள அன்பை வாரி வாரி கொடு. நிச்சயம் வாழ்க்கையில் இனிமையாக மாறும். இனியும் எதற்காகவும் கலங்காதே வைரமே. நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. உன் வாழ்க்கையை அழகாக மாற்றி தருவேன். இது என் சத்திய வாக்கு. இனி எதற்கும் கலங்காதே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி. ஓம் ஆதிபராசக்தி.